ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு chocolate pancake recipe தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களோட breakfast டுக்கு, ஈவினிங் ஸ்நாக்குக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்குங்க. செய்யறது ரொம்பவே சுலபம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் அளந்துக்கோங்க. 4 tablespoon sugar, 2 tablespoon cocoa powder, 2 tablespoon milk powder, 1 tablespoon baking powder, 1/4 teaspoon baking soda, 1 cup காய்ச்சி ஆற வச்ச பால், 1 teaspoon vinegar, 2 tablespoon melted butter சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு அரை கப்பு பால் சேர்த்துக்கலாம். மொத்தம் இதுக்கு 1.5 கப் அளவுக்கு பால் தேவைப்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது மாதிரி அடுப்பில் ஒரு தவா சூடுபடுத்திட்டு முழுமையாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக பரப்பி கொடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிட வேண்டாம். தேய்ச்சிட்டு இதை சுற்றிலும் நான் இப்போ வந்து உருக்குன வெண்ணெயை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா நெய் இல்லை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுருங்க. இன்னொரு பக்கம் வேகட்டும். சூப்பராக வந்திருக்கு பாருங்க, நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இதே மாவு வச்சு வீட்டில் வேஃபில் மேக்கர் இருக்குன்னா நீங்கள் வேஃபில்ஸ் கூட ரெடி பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு மார்னிங் breakfast டுக்கு இல்லை ஈவினிங் ஸ்நாக்காக கூட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது கூட ஹனி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை சாக்லேட் சிரப் ஏதாவது மேலே டாப்பிங்ஸ் மாதிரி வச்சு கொடுக்கலாம். சுவையாக இருக்குங்க. சூப்பரான ஃப்ளஃபியான சாஃப்டான பேன் கேக் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரைபு, கமெண்ட், லைக் தான் என்னோட மோட்டிவேஷன். மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.